ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தற்போது வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னு பார்த்தா, ஹவுதிக்கள் இப்போது மறுபடியும் மீண்டும் இஸ்ரேலை தாக்கியிருக்காங்க. நாம வந்து பார்த்தா இந்த கடந்த இரண்டு நாட்களாகவே ஹவுதிக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் நடந்துட்டு இருக்கக்கூடிய தாக்குதலை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். முதல்ல வந்து முந்தா நேத்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஹவுதிக்கள் இஸ்ரேலுடைய தலைநகரத்துடைய டெல் அவியூவை வந்து தாக்கியிருந்தாங்க. அங்க இருந்த அமெரிக்காவுடைய எம்பசிக்கு முன்னாடி தான் இந்த தாக்குதல் வந்திருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியம். எம்பசி அப்படிங்கிறது கவர்மெண்ட் சார்ந்த ஒரு பில்டிங். அப்ப வந்து கவர்மெண்ட்டுக்கு எதிராக தான் தாக்கியிருக்காங்க, பொதுமக்களுக்கு எதிராக தாக்கல. இது ஃபர்ஸ்ட். இரண்டாவது வந்து பார்த்தா இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, ஹவுதிகளுக்கு பதில் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு நேத்து என்ன பண்ணிருக்காங்க, எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் மூலமாக போய் அங்க இருக்கக்கூடிய ஒரு எண்ணெய் நிலையத்தையும் அதே மாதிரி மின்சாரம் சம்பந்தமான ஒரு நிலையத்தையும் தாக்கியிருக்காங்க. அங்க கடும் தீயானது ஏற்பட்டிருக்கு. ஆனா தீ பரவவில்லை. பரவாட்டினாலும் சரி ஐந்து மணி நேரம் கிட்டத்தட்ட போராடிதான் அதை அணைத்திருக்காங்க. அங்க எத்தனை பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வரலன்னு நம்ம முந்தைய வீடியோல சொன்னோம். ஆனா இப்ப வந்து ஹவுதிக்கள் அவங்க சொல்லியிருக்கிறது பார்க்கும்போது இருபது பேர் இறந்திருக்காங்க, ஐம்பது பேர் கிட்டத்தட்ட வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க இப்ப ஹவுதிகள் தரப்புல இருந்து. அப்ப அங்க வந்து பார்த்தா ஒரு பெரிய விபத்தானது ஏற்பட்டிருக்கு. அப்ப அங்க வந்து ஒரு பெரிய தாக்குதலானது நடந்திருக்கு. ஆனா இதை வந்து ஹவுதிக்கள் ஆகட்டும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் எதிர்பார்த்தாங்க, நீங்க அடிச்சாதான் நாங்க உங்களுக்கு திருப்பி அடிக்க முடியும், அதனால நீங்க இப்படி ஒரு தாக்குதலை செய்வீங்கன்னு சொல்லிட்டு நாங்க எதிர்பார்த்தோம்னு சொல்லி ஹவுதிக்கள் சொல்லியிருந்தாங்கன்னு நம்ம கடந்த வீடியோலயே சொல்லியிருந்தோம். ஆனா அதுல ஒரு விஷயம் கவனிச்சோம்னா அது வந்து கவர்மெண்ட் சம்பந்தமான இராணுவ இலக்காக அது கிடையாது, அது பொதுமக்கள் சம்பந்தமான விஷயமா இருந்திருக்கு. அவர்களை பொறுத்தளவு பொதுமக்களுடைய அனைத்தையுமே குறிவைக்கிறது தான் இஸ்ரேலுடைய முதலான கோலா இருக்கும். அப்படி பார்க்கும்போது பொதுமக்கள் சம்பந்தமான இழப்புகள் தான் அங்கேயும் ஏற்பட்டிருக்கு. இராணுவத்துக்கு சம்பந்தமான ஒரு கிணறோ எண்ணெய் நிலையமோ இல்ல வந்து மின் உற்பத்தி நிலையத்தையோ வந்து அவங்க தாக்கல. அதே நேரத்துல வந்து யஹியா சாரி அவர்கள் வந்து நாங்க வந்து உங்களுக்கு பதில் கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப மறுபடியும் என்ன பண்ணிருக்காங்கன்னா மூன்றாவது முறையாக இன்னைக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஹவுதிக்கள் வந்து இஸ்ரேலை தாக்கியிருக்காங்க. ஈலட் பகுதிகளில் வந்து இந்த தாக்குதல் நடந்திருக்குது, பெரிய வெடி விபத்து சத்தம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இஸ்ரேல் பக்கம் இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்ததை தடுத்துட்டோம், மூன்று ஏவுகணைகள் நாங்க தடுத்தோம் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வந்து பெரிய தீ விபத்து அங்கேயும் ஏற்பட்டிருக்கு. இறந்தவர்களுடைய எண்ணிக்கை டெல் அவியூலயே என்ன சொன்னாங்கன்னா ஒருத்தவங்க தான் இறந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆனா ஹவுதிக்கள் அப்படி இல்லை, இருபது பேர் இறந்துட்டாங்க அப்படிங்கக்கூடியது அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி இஸ்ரேல் வந்து இந்த இரண்டாவது தாக்குதலை வந்து மறைக்கிறாங்க, நாங்க தடுத்துட்டோம்ட்டு. ஆனாலும் அங்கிருந்து சில வீடியோக்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன பண்றாங்க, வீடியோ போட்டு வெளியே வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தா இன்னைக்கு ஹவுதிக்கள் வந்து மறுபடியும் வந்து அடியை கொடுத்ததும் இல்லாம போருடைய இன்னொரு முனையை வந்து ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. அவங்க சொல்லிட்டாங்க, இனி நாங்க இஸ்ரேலை தாக்குறதுக்கு மூன்றாவது முனையில இருந்தும் தயாராகிட்டோம், இனி இஸ்ரேலுடைய எல்லா பகுதிகளுமே நாங்க அடிக்க போறோம், அங்க இருக்கக்கூடிய மக்கள் யாருமே நீங்க இதெல்லாம் சேஃபான பகுதின்னு நினைச்சுக்காதீங்க, இஸ்ரேலோட எல்லா பகுதியுமே இந்த இனி வந்து பாதுகாப்பு இல்லாத பகுதி. அதனால நீங்க என்ன பண்ணிருங்க, பேசாம பங்கருக்குள்ளேயே போய் ஒளிஞ்சுக்கோங்கன்ட்டாங்க. அங்க எல்லா வீட்லயுமே பங்கர் இருக்கும் இஸ்ரேல்ல. ஏன்னா வந்து தாக்குதல் நடக்குது அப்படின்னா அலாரம் சவுண்ட் வந்தாவே அவங்க பங்கருக்குள்ள போயிருவாங்க. இப்ப என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா ஹவுதிகள், இனி பாருங்க நாங்க தொடர்ந்து அடிக்க போறோம், நாங்க மூன்றாவது முனையில இருந்து இப்ப தாக்குதலை ஆரம்பிச்சிட்டோம், போரை நாங்க தொடங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஹவுதிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது நெத்தனியாகு வந்து நேற்றைய தினம் ஒரு அவசர அமைச்சரவை கூட்டியிருக்காரு. கூட்டி என்ன பண்ணிருக்காங்க, பேசியிருக்காங்க. இப்ப ஹவுதிகள் அடிச்சுட்டாங்க டெல் அவியூவை, நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஹவுதிகளை தாக்கலாமா இல்ல அமெரிக்கா பிரிட்டானியா வச்சு தாக்கிடலாமா, அந்த மாதிரிலாம் பேசும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமைச்சரவையில பெரும்பாலானவர்கள் இப்ப நாம எதுவும் செய்ய வேண்டாம், ஏன்னா ஹிஸ்புல்லா மேலேயே போர் செய்ய முடியாம இருந்துட்டு இருக்கோம், இப்ப நம்ம ஹவுதிகளை செய்ய வேண்டாம், ஏதாவது தாக்கணும்னா பெரும் பிரச்சனையாயிரும் அப்படின்னு இருக்காங்க. ஆனாலும் நெத்தனியாகு சொன்ன பேச்சை கேட்காம தான் என்ன பண்ணிருக்காரு, தாக்கிட்டு எங்களை அடிச்சதுக்காக ஜஸ்டிபிகேஷனுக்காக மட்டும்தான் நாங்க தாக்கியிருக்கோம், இதுவரையும் நாங்க ஏமன்ல இவ்வளவு தூரம் வந்து கடந்து போய் தாக்குதலே பண்ணல, அது உண்மைதான், இதுவரையும் பண்ணல. அதுக்குதான் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஜஸ்டிபிகேஷனுக்காக, எங்களை தாக்குனதுடைய ஜஸ்டிபிகேஷனுக்காக தான் நாங்க தாக்கியிருக்கோம்னு சொன்னாலும் இது வந்து ஹவுதிகள் அவங்க திருப்பி அடிக்கணும், நாம வந்து இந்த போரை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கறக்காக செஞ்ச தாக்குதலா இருக்கிறதுனால அமைச்சரவையுடைய பேச்செல்லாம் மீறி ஆரம்பிச்சிருக்காரு. இவங்க வச்ச பொறியில வந்து தானாவே வழினா வந்து மாட்டிருக்காருன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய மக்கள் முதல் கொண்டு என்ன சொல்லிட்டாங்கன்னா, அங்க காசாவில இருக்கவங்க வந்து பட்டுட்டு இருக்கக்கூடிய கஷ்டம் இப்ப நாங்களும் பட்டிருக்கோம், அவங்களுடைய கஷ்டத்துல நாங்க பங்கேற்றதுல எங்களுக்கு ரொம்பவே வந்து சந்தோஷம்தான், நாங்க வந்து என்ன பண்ணுவோம், அவங்களுக்காக வந்து கடைசி வரை போராடுவோம், இதெல்லாம் நாங்க அனுபவிச்சாலும் பரவாயில்ல, நாங்க எதிர்க்க தான் போறோம்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்லியிருக்காங்க. இப்ப ஹிஸ்புல்லா கூட மட்டும் கிடையாது, ஹவுதிகள்ட்ட இருந்துமே இனிமேல் வந்து பார்த்தா நேரடியான தாக்குதல் வர்றதுக்கு போறதுக்கான வாய்ப்பெல்லாம் வந்துருச்சு. எல்லாத்துக்கும் மேல சவுதி அரேபியாவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க, நாங்க வந்து தாக்கணும்னா யாரா இருந்தாலும் சரி, சவுதியும் கிடையாது, யாரெல்லாம் இடையில இருந்து மறிக்கிறீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் என்ன பண்ணுவோம், அவங்க மேல முதல்ல தாக்குதல் செஞ்சுட்டு தான் இஸ்ரேல் மேல போவோம், அதை நீங்க கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க, யாரும் இடையில இருந்து எங்களுடைய வான் தாக்குதலை வந்து மறிக்க கூடாது. முக்கியமா இந்த வேலையை ஜோர்டான் பண்ணுவாங்க எப்பயுமே, அதனால வந்து மறைமுகமா எல்லாரையுமே சொல்லியிருக்காங்க. சொன்னதோட என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த தாக்குதல், அதாவது வந்து ஏமன் மேல நடந்த தாக்குதல் அப்படிங்கிறது அமெரிக்காவோ பிரிட்டானியாவோ சம்பந்தப்படாத தாக்குதல்னு சொல்ல முடியாது, அவங்க சம்பந்தப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு நாங்க எப்படி பதிலடி கொடுப்போமோ அப்படி கொடுப்போம். ஆனா இது வந்து இஸ்ரேல் தான் நேரடியாக அடித்த தாக்குதல்னு சொல்லி அவங்களும் சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் நாங்க இப்ப வந்து போற ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. இஸ்ரேல் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க தான் அடிச்சோம், எங்க கூட வந்து என்ன பண்ணாங்க, எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள்னு சொல்லி ஒரு இருபத்தஞ்சு அனுப்பி வச்சோம், அதுல வந்து அமெரிக்காவும் பிரிட்டானியாவும் சப்போர்ட் பண்ணாங்கன்னு சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே வந்து அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகையிலேருந்து அதை மறுத்திருக்காங்க, நாங்களாம் ஹவுதிக்களே அடிக்கல, அது இஸ்ரேலே போய் அடிச்சதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே விலகிக்க பாக்குறாங்க, நமக்கு எதுக்குப்பா வம்புன்னு சொல்லிட்டு. ஆனா வந்து நமக்கு தெரியும், ஈரான் விஷயத்தை முதல் கொண்டு எல்லாத்துலயுமே பார்த்தா இஸ்ரேலுக்கு அவங்கதான் துணையாக இருந்து போய் அடிச்சுட்டு வந்தாங்க தூதரகத்தை. அந்த மாதிரி வந்து இங்க துணைக்கு வந்து அமெரிக்காவும் பிரிட்டானியாவும் இருந்திருக்காங்க. ஆனா இப்ப அதை மறுக்கிறாங்க, இஸ்ரேல் அதை சொல்லியும் கூட இவங்க மறுத்துட்டு இருக்காங்க. ஆனாலும் வந்து அவங்க சொல்லிட்டாங்க, உங்க ஹெல்ப் இல்லாமலாம் இவங்க செஞ்சிருக்க முடியாது, அதனால உங்களுக்கு எப்படி கொடுக்க முடியுமோ அப்படி கொடுக்குறோம், இவங்களுக்கு எப்படி கொடுக்கணுமோ அப்படி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ஈலட் துறைமுகத்துல ஒரு தாக்குதலை நடத்திட்டு அமெரிக்காவுடைய ஒரு சரக்கு கப்பலை இதுவரையும் செய்யாத அளவுக்கான ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அமெரிக்காவுடைய சரக்கு கப்பல்ல வந்தா இவங்க விடமாட்டாங்க, தாக்குவாங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனா எப்பயுமே எப்படி தாக்கப்படுமோ அதை விட வீரியமான தாக்குதல் நடத்தியிருக்காங்க. எச்சரிக்கை பண்ணுவாங்க, பின்வாங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து ஸ்டெப்பை வந்து ஒன்னொன்னா எடுத்துதான் அவங்க வந்து தாக்குவாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை, கடுமையான தாக்குதலுக்குள்ளா இருக்குது. வந்தாவே பொழைச்சு போக முடியாது அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, அமெரிக்காவுடைய சரக்கு கப்பலுக்கு இவங்க தாக்குதல் பண்ணியிருக்காங்க செங்கடல்ல. அப்ப வந்து பார்க்கும்போது அமெரிக்காவுக்கு ஒரு பதிலடியும் இஸ்ரேலுக்கு ஒரு பதிலடியும் கொடுத்து வச்சிருக்காங்க. இனி நாங்க போற ஆரம்பிக்கிறோம், நாங்க எல்லாத்துக்கும் தயாராகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக ஹவுதிக்கள் இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. சொல்ல சொல்ல கேட்காம ஆரம்பிச்ச சொல்ல சொல்ல கேட்காம நெத்தனியாகு வந்து செய்த தாக்குதலின் விளைவுதான் இதெல்லாம் சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய அமைச்சரவையிலே கொஞ்சம் சச்சரவாக இருந்து கொண்டிருக்கு. இனி வந்து ஹிஸ்புல்லா தாக்குறதை போல ஹவுதிகளும் நேரடியாக தாக்க போறாங்க. நம்ம அடுத்த காணொலியில ஏதாவது அப்டேட் வந்தா நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.